இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸினுடைய பேசிக்லேருந்து நம்ம வந்து அடுத்து என்னென்ன நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேனோ அது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவை வந்து பேசிக்காக ஒரு மெஷர்மெண்ட் வந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அளவு ப்ளவுஸாக ஆல்ரெடி நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேருமே நீங்கள் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணுறவங்க தான். அளவு ப்ளவுஸில் நீங்கள் எடுக்கிறது ஓகே. நம்ம நார்மலாக எப்பவும் போல் செஸ்ட்டு, வெயிஸ்ட்டு, லென்த்து இதெல்லாமே எடுத்து நம்ம கட் பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ளவுஸை வந்து அப்படியே வச்சு நம்ம போட்டு கட் பண்ணுவோம். ஆனால் அளவு ப்ளவுஸ் வந்து அளவு இல்லாமல் நம்ம டைரெக்டாக ஒரு பாடியில் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒருத்தரை நிற்க வச்சு நம்ம அளவு எடுக்கிறோம், சரிங்களா? அது வந்து நம்ம ப்ளவுஸாக இருந்தால் நம்ம ஓன் மெஷர்மெண்ட் எடுக்கணும். இன்னொருத்தங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க ஒருத்தவங்களை வச்சு நம்ம அளவு எடுக்கணும். சப்போஸ் அப்படி நம்ம அளவு எடுக்கும்போது அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன். நமக்கு எதிரில் ஒருத்தவங்களை நிற்க வச்சு நம்ம அளவு எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட நம்ம கேட்க வேண்டியது அவங்க போட்டிருக்கிற அளவு பிளவுஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கேட்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு சிலர் என்னோட இப்போ நான் இருக்க அதே அளவில் கை நீளம், இடுப்பு உயரம் இது எல்லாமே எனக்கு வந்து இதே அளவு இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை எனக்கு இந்த அளவே வேண்டாம், ஓனா நீங்கள் எப்படி நார்மலாக எடுப்பீங்களோ அந்த மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க போட்டிருக்கிற அளவு பிளவுஸு அவங்களுக்கு ஓகேன்னா அது சொல்லுவாங்க. இல்லாட்டினா எனக்கு இந்த பிளவுஸ் சரியில்லைங்க, நீங்கள் தைக்கிற மாதிரி எனக்கு தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க. இல்லை நம்ம ஓன் மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ நம்ம அளவை எடுக்கும் போது இப்போ அவங்க போட்டிருக்கிற பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஷோல்டர் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்க பின் கழுத்து, பேக் லென்த்து இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது ஷோல்டர் வந்து முன்னாடி இறங்கி வந்துருச்சு அப்படின்னா அவங்க போட்டிருக்கிற பிளவுஸுக்கு பின் கழுத்தும் மேலே ஏறி இருக்கும், உயரமும் மேலே ஏறி இருக்கும். அப்போ அவங்க போட்டிருக்க பிளவுஸ் அளவு எடுத்தோம் அப்படின்னா நெக்கும் மேலே போயிடும், உயரமும் மேலே போயிடும். அப்போ நம்ம அதை வந்து நல்லா கரெக்ட் பண்ணி அந்த ஷோல்டரை வந்து கரெக்டான ஷோல்டர் பாயிண்ட்ல நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அளவு எடுக்கணும். அதே மாதிரி இந்த ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க போட்டிருக்கிற பிளவுஸ்ல கீழே இறங்கி இருக்கா, இல்லை ரொம்ப மேலே போயிருச்சா, இல்லை கரெக்டான இடத்துல இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். அப்பதான் அவங்க போட்டிருக்கிற அளவுப்படியே நம்ம அளவு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்றது அவங்க ஷோல்டர் பாயிண்ட் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தான் முதல்ல பார்க்கணும். அது முன்னாடி இறங்கி இருந்துச்சு அப்படின்னா பின்கழுத்தும் மேலே தான் இருக்கும், பேக் லென்த்தும் மேலே தான் இருக்கும்.
அதே மாதிரி ஷோல்டரும் கரெக்டாக அந்த ஷேப்பில் கொண்டு வந்து நம்ம இழுத்து வச்சுட்டு தான் அளவு எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா தான் அவங்க போட்டிருக்கிற பிளவுஸ் வந்து கரெக்டாக நம்ம அளவு எடுக்க முடியும். சப்போஸ் அவங்க போட்டிருக்கிற பிளவுஸ் படி இல்லை, நம்ம ஸ்டிச் பண்ணுறபடி வேணும் அப்படின்னாலுமே நம்ம மிடில் செஸ்ட் அளவு எடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அந்த மிடில் செஸ்ட் வந்து நம்ம கரெக்டான அளவு எடுக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும்னா அதே ப்ரொசீஜர் தான். நல்லா இழுத்து அவங்க கரெக்டான பிரேசியர் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக நல்லா போட்டிருக்கிற ப்ளவுஸை இழுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செஸ்ட் ரவுண்ட் எடுத்தோம் அப்படின்னா தான். ஏன்னா சேகிங்கில் இருக்கும்போது நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது கரெக்டாக வராது. அப்போ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மற்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கை நீளம் அதெல்லாம் அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அதெல்லாமே அதுபடி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு எடுக்க வேண்டிய அளவு என்ன அப்படின்னா மார்பு சுற்றளவு, அதாவது செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது நம்ம அண்டர் ஆர்ம் சுற்றி டேப்பு வச்சு நம்ம எடுக்கணும். சரிங்களா? பின்னாடி வந்து டேப்பு கீழே இறங்கிடக்கூடாது, அதையும் கரெக்டாக பார்த்துக்கணும். கரெக்டாக ரவுண்டாக இருக்கணும். இப்படி வச்சு நம்ம எடுக்கிறது தான் செஸ்ட் ரவுண்டு. இந்த அண்டர் ஆர்ம் கீழே ரவுண்ட் பண்ணி நம்ம எடுக்கணும். இது வந்து நம்ம எப்படி இழுக்கணும் அப்படின்னா நம்ம பிளவுஸ் போடும்போது எந்த அளவுக்கு நம்ம போடுவோமோ டைட்டாக, இவ்வளோ நல்லா லூஸாக தான் போடுவோம்னா இதை லூஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப லூஸ் வேண்டாம், ஏன்னா நம்ம ஈஸ் அலவன்ஸ் சேர்த்துவோம். நார்மலாக ஒரு பிளவுஸ் போடும்போது இந்த டைட்டில் நம்ம எடுத்தால் போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறது லைட்டாக கொஞ்சம் கீழே இறக்கி இந்த மிடில் செஸ்டில் இந்த இடத்துல வச்சு நம்ம அளவு எடுக்கணும். இதுவுமே ரொம்ப லூஸாக எடுக்காம நார்மலாக கொஞ்சம் டைட் பண்ணி எடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வெயிஸ்ட் ரவுண்டு. வெயிஸ்ட் ரவுண்டு வந்து பிளவுஸ் எவ்வளோ லென்த்தில் உங்களுக்கு எடுக்கிறீங்களோ, எவ்வளோ இறக்கம் போடுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் எடுக்கிறது தான் இது வந்து வெயிஸ்ட் ரவுண்டு. ஆனால் டேப்பு வந்து கீழே இறங்கியோ இப்படி கிராஸாவோ இருக்கக்கூடாது. கரெக்டாக ரவுண்ட் பண்ணி எடுங்க. ரொம்ப டைட் பண்ண வேண்டாம். நம்ம ஒரு பிளவுஸ் போடும்போது எந்த லூஸ் இருக்கோ, சரிங்களா, அந்த அளவுக்கு கரெக்டாக நீங்கள் எடுத்தால் போதும். ரொம்ப இழுத்து பிடிக்கவும் வேண்டாம், ரொம்ப லூஸ் விடவும் வேண்டாம். ஓகேங்களா? அதுவும் நம்ம எப்படி அளவு எடுத்தாலுமே நார்மல் பிளவுஸ் அப்படின்னா நல்லாவே லூஸ் கொடுக்கும். இந்த மாதிரி ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மெட்டீரியல்னா ரொம்ப டைட் கொடுக்கும். மற்றபடி சாரியில் வர பூனம் பிளவுஸ் அப்படிங்கும்போது தான் நார்மலாக இருக்கும் நம்ம எடுக்கிற அளவு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவுகளையுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது நம்ம நார்மல் பிளவுஸ் ஃபுல் வாயில் பிளவுஸ் அப்படின்னா நல்லாவே இழுக்கும். அப்போ வந்து ஈஸ் அலவன்ஸ் வந்து நம்ம 3 இன்ச்சு மட்டும் சேர்த்தனா போதும் சாதா பிளவுஸுக்கு, ஃபுல் வாயில் பிளவுஸுக்கு. அதுவே காட்டன் பிளவுஸ் அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் 4 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அது தண்ணியில் போட்டோன்னா சுருங்கும்.
ஃபுல் வாயில் பிளவுஸ் அப்படிங்கும்போது நீங்கள் தண்ணியில் போட்டாலுமே மறுபடியும் போடும்போது டைட்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை வந்து அது இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா எடுத்த உடனே எல்லாத்தையும் நம்ம மைண்டில் இது பண்ணிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா ஆல்ரெடி தைக்கும் போது நீங்கள் உங்களுக்கு உங்களோட ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் கஸ்டமர் ப்ளவுஸாக இருந்தாலும் உங்களுக்கு வர்ற கம்ப்ளைண்ட் பூராவுமே போடும்போது கரெக்டாக இருக்குது, அதுக்கப்புறம் லூஸாக வருது. இப்போ நீங்களே போட்டிருந்தாலும் எனக்கு போடும்போது டைட் கரெக்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் கழிச்சு லூஸ் வருது அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம போடும்போதே கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி தான் போடணும். அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்க ஸ்வெட்டிங் இதெல்லாமே லைட்டாக படப்பட துணி வந்து லூஸ் கொடுக்கும். அப்போ நம்ம போடும்போதே லூஸாக போட்டோம்னா நேரம் ஆக ஆக ரொம்பவே லூஸ் கொடுக்கும். அப்போ ஃபஸ்ட்டு போடும்போது ஃபஸ்ட்டு ஹூக் வந்து கொஞ்சம் டைட்டாக போட்டோம் அப்படின்னா தான் கொஞ்சம் நேரம் ஆக ஆக நமக்கு வந்து அது துணி வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகும். ஏன்னா நம்ம உடம்புனுடைய ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி வேர்வைக்கு தகுந்த மாதிரி துணி வந்து நமக்கு இதாகும். அப்போ நம்ம அளவு எடுக்கிறது எல்லாமே நம்ம வந்து இது எல்லாத்தையுமே மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அளவு எடுக்கணும். முதல்ல அவங்க என்ன துணி கொடுக்குறாங்க, இப்போ ஃபுல் வாயில வெறும் நார்மல் ப்ளவுஸ் தான் தைக்கிறாங்க அப்படின்னு கேட்டாவே நீங்கள் கொஞ்சம் டைட் பண்ணியே கூட அளவு எடுத்துக்கலாம். அது வந்து நீங்கள் நார்மலாக எடுக்கணுங்கிறது இல்லை. அப்போ அளவு எடுக்கிறதுல உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் தேவைப்படும். நிறைய பேருக்கு நீங்கள் அளவு எடுத்து எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? மெயினாக நமக்கு தேவை செஸ்ட் ரவுண்டு, ஷோல்டர், ஆம்ஹோல். இந்த 3 ரவுண்டுமே நம்ம வந்து இதெல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நமக்கு சம்மந்தப்பட்டு வர்ற அளவு. இப்போ அதெல்லாமே நம்ம ப்ராப்பராக நம்ம அளவு எடுக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து செஸ்ட் ரவுண்டு, அதாவது மார்பு சுற்றளவு. இது வந்து நமக்கு அண்டர் ஆர்ம் சுற்றி நம்ம எடுக்கிறது. முதல்ல ஒரு அளவு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கான எப்படி எடுக்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பவுமே அவங்களுடைய ரைட் சைடில் நின்று அளவு எடுங்க. முன்னாடி நின்று ரைட் சைடாக நின்று அளவு எடுங்க. லெஃப்டில் எடுத்தீங்கன்னா நமக்கு இந்த கையினுடைய இது மாறும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து எப்பவுமே கொஞ்சம் அளவு பெருசாக தான் இருக்கும், ரைட் சைடு வந்து அளவு கம்மியாக இருக்கும். அதனால நம்ம எப்போ எடுத்தாலும் அவங்க முன்னாடி நிற்கும் போது நம்ம அவங்களுடைய ரைட் சைடில் நின்று நம்ம அளவு எடுத்தோம் அப்படின்னா தான் அவங்க எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்களோ, இப்போ ஃப்ரண்ட் நெக்கோ பேக் நெக்கோ இது எல்லாமே அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சப்போஸ் அவங்க கேட்குறது வந்து அந்த மெட்டீரியலுக்கோ இல்லை நம்ம தச்சு கொடுக்கும் போதோ பத்தாம போகுது அப்படின்னா நம்மளுடைய சஜஷன் சொல்லி நம்ம எடுக்கணும். இப்போ 13 இன்ச்சு இறக்கம் போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா சப்போஸ் அவங்களுக்கு பஸ்ட் கீழே இறங்குது அப்படின்னா ரொம்ப மேலே போயிடும். அப்போ இன்னொரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சாதான் சரியா இருக்குங்க அப்படிங்கிறது நம்மளுடைய சஜஷன் நம்ம சொல்லலாம். அவங்க ஓகேன்னா நம்ம வைக்கலாம், இல்லை அப்படின்னா என்ன கேட்குறாங்களோ அந்த அளவு நம்ம அப்படியே வச்சா போதும். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கிறது வந்து செஸ்ட் ரவுண்டு அது வந்து நம்ம நார்மலாக எப்பவும் போல. மிடில் செஸ்ட் வந்து நம்ம செஸ்ட்டை ரவுண்ட் பண்ணி எடுக்கிறது. அதே மாதிரி அடுத்தது வந்து வெயிஸ்ட் ரவுண்டு. வெயிஸ்ட் ரவுண்டு நம்ம எங்கே எடுக்கிறோம் அப்படின்னா பிளவுஸினுடைய எந்த ஹைட் கேட்குறாங்களோ அதை சுற்றி நம்ம எடுக்கிறது தான் வெயிஸ்ட் ரவுண்டு. அடுத்தது வந்து உயரம். உயரம் அப்படின்னு வந்துட்டாவே எந்த உயரமாக இருந்தாலும் சரி, அது சுடிதாரா பிளவுஸா இல்லை எந்த ஒரு ட்ரெஸ்ஸு மேக்ஸி எதுவாக இருந்தாலுமே இந்த கழுத்தை ஒட்டி இங்கே வர இந்த உயரமான பகுதியிலிருந்து தான் நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? கழுத்தினுடைய உயரம் அதே மாதிரி பேக்ல ஃப்ரண்ட்ல எந்த லென்த் எடுக்கிறோம்னாலுமே இந்த ஷோல்டர் இந்த கழுத்துல இருந்து இறங்கி இங்கே வர ஹைட்ல இருந்து தான் நம்ம அளவு எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது பேக் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டா டேப் வைங்க. நெக்கா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலுமே நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே ஸ்ட்ரெயிட் மெஷர்மெண்ட் தான். அப்படி இருக்கும்போது இந்த ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து நேராக டேப் வச்சுக்கோங்க. எவ்வளோ வருதோ அதுதான். ஷோல்டர்ல இருந்து வெயிஸ்ட் வரைக்கும் என்ன உயரம் கேட்குறாங்களோ அது 13, 13.5, 14, 14.5, 15, 16, 16 வரைக்குமே கூட அவங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி உயரம் வந்து கேட்பாங்க. அப்போ அது வந்து நம்ம ஷோல்டர்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக வெயிஸ்ட் வரைக்கும் அந்த அளவை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கையினுடைய நீளம். கையினுடைய நீளம் எங்க எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஷோல்டர் வந்து கரெக்டான இந்த ஆம்ஹோல் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டா இங்க எங்க வருதோ இதுதான். இந்த அக்குள்ள இருந்து நீங்க இப்படி கை வச்சு இப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட் தான் நமக்கு ஷோல்டர் பாயிண்ட். இது வந்து எல்லாருக்குமே கரெக்டா அந்த ஷோல்டர் பாயிண்ட் தெரியுமானா கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா ஒரு சிலருக்கு உடம்பு பெருசா இருக்கு, ரொம்ப சதைப்பிடிப்பா இருக்கு அப்படின்னா இந்த போனோடைய அளவெல்லாம் நமக்கு கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம அவங்க பிளவுஸ் வந்து எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத நல்லா இழுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட் வந்து நமக்கு தெரியும். இதுதான் வந்து ஷோல்டர்னுடைய பாயிண்ட். இதுல இருந்து தான் நம்ம ஷோல்டர் அளவும் எடுக்கணும், ஆம்ஹோல் சுற்றளவும் எடுக்கணும், கையினுடைய நீளமும் எடுக்கணும். அப்ப இந்த ஷோல்டர் பாயிண்ட்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இது அதிகமா கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஷோல்டர் வந்து கீழே இறங்கும், சரிங்களா? அதனால இந்த ஷோல்டர் பாயிண்ட்டை வந்து நீங்க கரெக்டா பாத்துக்கோங்க. இந்த ஷோல்டர் பாயிண்ட்ல தான் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டும் எடுக்கணும், ஷோல்டர் ரெண்டு பக்கம் இருக்க ஷோல்டர் அளவும் எடுக்கணும், கையினுடைய நீளமும் எடுக்கணும். அப்ப இந்த மூணுமே கனெக்ட் ஆகுறது இந்த பாயிண்ட். அதனால இதையுமே நீங்க கரெக்டா பாத்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அளவு எடுத்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா ஒரு சில உடம்புக்கு நமக்கே டவுட் வரும், கரெக்டா எடுத்திருக்கோமா அப்படின்னு. அந்த மாதிரி வரும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து செக் பண்ணிக்கலாம். அப்ப இந்த லென்த்ல இருந்து உங்களுக்கு எவ்வளவு வேணும் கையினுடைய நீளம் அப்படிங்கிறது, இது வந்து சின்னதா எடுத்தோம் ஒரு 3, 3.5 இன்ச் அப்படின்னா இது கேப் ஸ்லீவ்னு சொல்லுவோம். ஒரு 5.5 6 எடுத்தா ஹாஃப் ஸ்லீவ்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே வரைக்கும் வர்றது எல்போ, அதாவது முட்டி வரைக்கும்.
ரெண்டுக்கும் கைக்கு நடுவில் வர்றது இது 3/4, இது வந்து ஃபுல் ஹேண்டு. எந்த அளவு எடுத்தாலுமே கரெக்டாக அந்த லென்த்து வந்து டேப்பு கரெக்டான இடத்துல வச்சு இந்த இடத்துல Full Length எடுக்கிறதுனா இங்கே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் டேப்பை இங்கே கொண்டு வரணும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரக்கூடாது. இங்கே டேப்பை வச்சு இது வரைக்கும் கொண்டு வரணும். அப்புறம் இங்கிருந்து இந்த அளவு கீழே எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுக்கணும். நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே எடுத்தோம்னா ஒரு சிலருக்கு அது கரெக்டாக வராமல் கூட போயிடும். அதனால எல்போ வரைக்கும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இந்த கையினுடைய சுற்றளவு அப்படிங்கிறது எந்த இடத்துல கையினுடைய நீளம் உங்களுக்கு முடியுதோ, இப்ப கேப் அப்படின்னா இந்த இடத்துல சுற்றளவு, ஹாஃப் கை அப்படின்னா இந்த இடத்துல சுற்றளவு, எல்போ அப்படின்னா இந்த இடத்துல சுற்றளவு. அதுவே உங்களுக்கு 3/4 அப்படின்னா இது வந்து நம்ம லூஸாக தான் எடுப்போம், ரொம்ப டைட் பண்ணி எடுக்க மாட்டோம். அதே மாதிரி இந்த இடத்துல சுற்றளவு எடுக்கும்போது இந்த சுற்றளவு தான் எடுக்கணும். ஏன்னா இதுதான் கை உள்ள போற இடம். இந்த அளவு எடுத்துட்டீங்கன்னா உள்ள போகாது. அதனால இந்த ஃபுல் ஹேண்டுக்கு மட்டும் இந்த சுற்றளவு. சரிங்களா? கையினுடைய நீளம் அப்படிங்கிறது எவ்வளோ நீளம் வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த நீளத்துக்கிட்ட நீங்க என்ன சுற்றளவு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் கையினுடைய சுற்றளவு. அது நீங்க உங்களுக்கு லூஸ் வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம், இல்லை டைட்டாக தான் வேணும்னாலும் நீங்க அதே மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் ஃபுல் ஹேண்ட் வைக்கும்போது கவனமாக பார்த்துக்கோங்க, இந்த அளவு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு உள்ள போகாது. இந்த அளவு அப்படியே ஸ்ட்ரெச் ஆகிற மெட்டீரியல்னா பிரச்சனை இல்லை, இழுத்தோம்னா போய்க்கும். மற்ற காட்டன் இந்த மாதிரி எல்லாம் வரும்போது நம்ம இந்த இடம் வந்து சுற்றளவு நீங்கள் இப்படி வச்சு வளையல் போடும்போது எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரியான சுற்றளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எல்போ அப்படிங்கும்போது இப்படி கை மடக்கும் போது இங்கே துணி சுருளாத அளவுக்கு எல்போ வச்சுக்கோங்க. இல்லாட்டினா இங்கே சுருண்டு சுருண்டு மேலே ஏறிக்கும். அதனால கை இப்படி வச்சுட்டு என்ன லென்த்துன்னு எடுத்துட்டு அந்த இடத்துல வர சுற்றளவு கை வந்து இந்த இடம் இப்படி சுருங்கி உள்ள போகக்கூடாது. அது போச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால அந்த லென்த் எவ்வளவோ அந்த லென்த் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல என்ன அளவு வருதோ அதுதான் சுற்றளவு. அப்போ நம்ம ஸ்லீவ் லென்த் அப்படிங்கும்போது அந்த ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவு. அதுக்கப்புறம் ஸ்லீவ் ரவுண்ட் அப்படிங்கும்போது எந்த இடத்துல முடிக்கிறோமோ அந்த ரவுண்டு, அது cap, half, elbow, 3/4, full hand எதுவாக இருந்தாலுமே எந்த இடத்துல நீங்கள் முடிக்கிறீங்களோ அந்த அளவு தான் நமக்கு சுற்றளவு. அதுக்கப்புறம் ஷோல்டர் அப்படிங்கும்போது கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இங்கேருந்து இங்கே வரைக்கும் ரைட் டு லெஃப்ட்டு பின்னாடி டேப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப மேலே ஏற்ற வேண்டாம், ரொம்ப கீழே இறக்க வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த பாயிண்ட்லேயே எடுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு இன்ச்சு பின்னாடி இந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நம்ம மேக்சிமம் இந்த இதில் வர்றது எல்லா கால்குலேஷனுமே நம்ம shoulder measurement வச்சு தான் ஷோல்டர் அளவு நம்ம மார்க் பண்ணுவோம். அப்படி வரும்போது நமக்கு ஷோல்டர் அளவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதிகமாக எடுத்துட்டீங்கன்னா ஷோல்டர் ஒரு பிளவுஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சிரும். சப்போஸ் அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக அளவு எடுக்கும்போது கரெக்டான ஷோல்டர் அளவு எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா ஷோல்டர் அளவை பொறுத்த வரைக்கும் நம்மளே எடுக்கிறத விட இன்னொருத்தர் நமக்கு எடுத்து சொன்னாங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இந்த போன்ல இருந்து இந்த போன் வரைக்கும் டேப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேலே இருக்க சென்டர் பாயிண்ட் வைக்கும்போது நெக்கு கிட்ட வளையுது டேப்பு அப்படின்னா கொஞ்சம் கீழே ஒரு இன்ச்சு, இங்கே ஒரு இன்ச்சு பின்னாடி, இங்கே ஒரு இன்ச்சு பின்னாடி, இப்படி வச்சு நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணி அளவு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் அளவு அப்படிங்கும்போது ரைட் டு லெஃப்ட் ஷோல்டர்னுடைய அளவு. அடுத்தது ஆம்ஹோல். ஆம்ஹோல் ரவுண்டு மட்டும்தான் எடுப்போம். ஆம்ஹோல் லென்த் அப்படிங்கிறது வந்து நம்ம கால்குலேஷன் போட்டுக்குவோம். சரிங்களா? ஆம்ஹோல் ரவுண்டுங்கிறது இதே பாயிண்ட் தான். டேப்பை வந்து நம்ம மேக்சிமம் கையை இப்படி வச்சு டேப்பு உள்ளே விட்டீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்படி டேப்பு விட்டீங்கன்னா இங்கே டேப்பு வந்து லாக் ஆகிக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் இங்கே மசல்ஸ் பொறுத்து இங்கே டிஃப்ரென்ஸ் வரும். அதனால கையை இப்படி வச்சுட்டு இங்கே டேப்பை இன்செர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையை கீழே விட்டுட்டு நீங்கள் அளவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவு கரெக்டாக இருக்கும். அதுவுமே நம்ம செஸ்ட் ரவுண்டு மாதிரி தான், நம்ம ரொம்ப லூஸ் கொடுக்க தேவையில்லை. நார்மலாக இப்படி போடும்போது நம்ம கொஞ்சம் லூஸ் வரும் ஷோல்டர், அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் ரவுண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். கன்ஃபியூஷன் எதுவுமே வேண்டாம். நீங்கள் நார்மலாக இந்த டேப் வச்சுக்கோங்க. ரொம்ப பட்டையாக வச்சிங்கன்னா ஆம்ஹோல் வந்து ரொம்ப இதாகும். அதனால கொஞ்சம் சன்னமாக இருக்கிற டேப்பாக எடுத்துக்கோங்க. அதை வச்சு நீங்கள் ஆம்ஹோல் வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டான இந்த பாயிண்ட்ல ரவுண்ட் பண்ணி எவ்வளோ வருதோ அதை வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பிளவுஸில் நான் அளவு எடுத்து 16 வச்சேன், எனக்கு லூஸாக இருக்குது அப்படின்னா அடுத்த பிளவுஸுக்கு நீங்கள் 15.5 அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு பிளவுஸ் நீங்கள் இந்த அளவெல்லாம் எடுத்து தைச்சு பார்க்கும்போது தான் நீங்கள் எடுத்திருக்க அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் அளவு எடுக்கிறதுல ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். ஏன்னா 2-3 பேருக்கு எடுத்தீங்க அப்படின்னா இப்போ நார்மலாக ஒரு 25, 30 இந்த ஏஜ் குரூப்பில் எடுத்தீங்கன்னா எல்லா மெஷர்மெண்ட்டுமே ப்ராப்பராக அக்யூரேட்டாக உங்களுக்கு வரும். அதுவே ஒரு 35, 40, 45, 50 இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் அளவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு எடுக்கும் போதே நிறைய டவுட்ஸ் வரும். இவங்களுக்கு இந்த பாடி அளவுக்கு நம்ம எடுக்கிற அளவுகள் கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறது. ஏன்னா பஸ்ட்டு சாகிங் இருக்கும், மசில்ஸ் வந்து பேக் சைடு, ஆர்ம் ஹோல் இது எல்லாமே இந்த இடுப்புக்கிட்ட இது எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகும்னா சதைப்பிடிப்பு வந்து அதிகமாக இருக்கும். கையுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சதை வந்து இதாகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உடம்புனுடைய அமைப்பு ஃபுல்லாவுமே ஒரு 40 ப்ளஸ்ல வந்து உங்களுக்கு மாறும். அப்படி இருக்கும்போது அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தடவைக்கு 2 தடவை நம்ம அளவு எடுத்து பார்த்தா தான் கரெக்டாக தெரியும். அவங்களுக்கு எல்லாமே வந்து அவங்க இன்னர் போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போ அவங்களுக்கு நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே நம்மளுடைய ப்ராக்டிஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து அதில் வந்து அவங்களுக்கு இப்படி தைச்சாதான் கரெக்டாக இருக்கும், இந்த அளவு வச்சாதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்மளா வந்து கொஞ்சம் கால்குலேட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஒரு பாடி ஸ்ட்ரக்சர் வந்து எந்த ஏஜுக்கு மேலே நமக்கு மாறுது, அந்த பாடியினோட அமைப்பு எந்த அளவுக்கு மேலே நமக்கு வந்து வித்தியாசம் வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். நம்மளோட ஓன் மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, மற்றவங்களா இருந்தாலுமே சரி, நம்ம அளவுகள் பார்க்கும்போது அவங்களுடைய உடம்புனோட அமைப்பு பார்க்கும்போது அந்த சதைப்பிடிப்பு அந்த மசில்ஸ் வந்து உங்களுக்கு டைட்டாக இருக்கிற வரைக்கும் அளவுகள் எல்லாமே நீட்டாக கரெக்டாக வந்துடும். சப்போஸ் கொஞ்சம் லூஸ் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். எனக்கு நெக்கு இறங்குது, பேக்ல லென்த்து பத்தல, கை வந்து இதுக்கு மேலே ஏற மாட்டேங்குது, இந்த மாதிரியான நிறைய இது வரும். அந்த மாதிரி வரவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மெஷர்மெண்ட்ஸை வந்து செக் பண்ணணும். அப்படி எடுத்தீங்க அப்படின்னா தான் கரெக்டாக வரும். அப்போ அடுத்தது வந்து armhole ரவுண்ட் அப்படிங்கிறது அதே மாதிரி தான், கையை சுற்றி நம்ம இந்த கையை சுற்றி நம்ம எடுக்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கு. ஃப்ரண்ட் நெக் அப்படிங்கும் போதும் இந்த ஷோல்டர் பாயிண்ட் தான். இந்த பாயிண்ட்லேருந்து முன்பக்கமாக டேப்பு வச்சுக்கோங்க. எவ்வளோ தூரம் நமக்கு நெக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்படி கிராஸ் பண்ணி எடுக்க வேண்டாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு இந்த இடத்துல எப்படி வருதோ அதை தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரம். மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போட் நெக் அப்படின்னா ஒரு 3.5 இன்ச்சு வரும். 3.5, 4, 5 அந்த மாதிரி வரும். நம்ம நார்மலாக ரவுண்ட் நெக் அப்படின்னா செஸ்ட்டு பெருசாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4.5, 5 அந்த அளவு தான் வரும். நார்மலாக ஹைட்டாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6, 6.5, 7, 7.5 வரைக்குமே ஃப்ரண்ட் நெக் வந்து டீப் வரும். அப்போ அவங்களுடைய நீங்கள் நார்மலாக எடுக்கிற டீப் நெக் வந்து ஒரு 5.5 எடுத்தீங்கன்னா தச்சு முடிச்சுட்டு அவங்க போடும்போது ஒரு 3/4 இன்ச்சுலேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் கீழே இறங்கி தான் வரும். ஏன்னா அந்த ஷேப் வந்து நம்ம வச்சிருக்க ஷேப்புக்கே நிற்காது. இப்படி ரவுண்ட் ஷேப்பு நம்ம ரவுண்டாக எடுக்கிற ஷேப் வந்து இப்படி கீழே இறங்கி தான் வரும். அப்போ என்னாகும் அப்படின்னா ஃப்ரண்ட் நெக் வந்து கொஞ்சம் கீழே இறங்கி வரும். அப்போ அதை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு வந்து நம்ம அளவு எடுக்கணும். ஏன்னா நம்ம கரெக்டாக இங்கே தான் அவங்க எனக்கு இங்கே வரைக்கும் அளவு வேணும்னு கேட்பாங்க. நம்ம அங்கே வரைக்குமே எடுத்தோம்னா தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விடவே கீழே இறங்கிடும். அப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து இறக்கமாக போயிருச்சு அப்படிம்பாங்க. அப்போ நம்ம எடுக்கிற அளவு அவங்க சொல்றதை விட ஒரு அரை இன்ச்சு மேலே தான் எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா தான் தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க போடும்போது அந்த அளவு வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு செட் ஆகும். சரிங்களா? அப்போ ஃப்ரண்ட் நெக் அப்படிங்கும்போது ஷோல்டர் டு எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர் டு பேக் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. பேக் நெக் வந்து நம்ம நார்மலாக armhole ஹைட் வரைக்கும் வருது அப்படின்னா அது நார்மலான நெக்கு தான். அதுக்கு கீழே 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 இன்ச்சுன்னு இறங்கிட்டே போகுதுன்னா அது லோ நெக்கு. நார்மலாக அவங்கவுங்க உடம்பை பொறுத்து தான் அது லோ நெக்கா ஹை நெக்கா எப்படி நார்மல் நெக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ ரொம்ப ஹைட்டாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8, 8.5 வச்சா கூட அது நார்மல் நெக்காக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.5 அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப லோ நெக்காக தெரியும். அது அவங்கவுங்க உடம்பை பொறுத்து தான் அது நார்மல் நெக்காக இருக்கா இல்லை ரொம்ப லோ நெக்காக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே அது அவங்களுடைய இது உடம்பை பார்த்து தான் நம்ம அளவு சொல்ல முடியும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் மசில்ஸ் இருக்கவங்களுக்கு 9 இன்ச்சு வச்சா கூட மேலே தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு லைட்டாக பேக் வந்து பெண்டாக இருக்கும். அதுவே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கவங்களுக்கு ஒரு 7 இன்ச்சு வச்சிங்கன்னா கூட லோவாக தான் தெரியும். அது என்னன்னா அவங்க பேக் முதுகு வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அளவு எடுக்கிறது எல்லாமே, இது எல்லாமே நீங்கள் வந்து இவ்வளோ கன்ஃபியூஷனான விஷயம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு சிலருக்கு நீங்கள் அளவு எடுக்க எடுக்க உங்களுக்கு அதில் இருக்க அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து புரியும். நம்ம இப்படி அளவு எடுக்கிறோமே, இது எல்லா இதுக்கும் ஓகேவா அப்படின்னா சுடிதாரா இருந்தாலும் சரி, லாங் கவுனா இருந்தாலும் சரி, எந்த அளவு எந்த ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், ஒரு சோலியா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த ப்ரொசீஜர்ல தான் நம்ம அளவு எடுக்கணும். சரிங்களா? ஒரு சுடிதார் அப்படிங்கும்போது நம்ம நார்மலா லைட்டாக தான் லூஸ், இப்போ பிளவுஸுக்கு எடுக்கிற அளவுக்கு டைட், ஒரு ஹாஃப் இன்ச் அது லூஸ் தான் வரும். ஏன்னா அது லூஸாக தான், கையாக இருந்தாலும் அது லூஸாக தான் போடுவோம், பாடியாக இருந்தாலுமே கொஞ்சம் லூஸ் கொடுப்போம். இப்போ அந்த மாதிரி வரும்போது சுடிதார் பிளவுஸுக்கு செஸ்ட் ரவுண்டு, மிடில் செஸ்ட்டு இது மட்டும் நம்ம கரெக்டாக கவனிச்சா போதும். மற்றபடி எல்லா அளவுகள் எல்லா ட்ரெஸ் தைக்கிறதுக்கும் இதே அளவு தான் நம்ம எடுக்க போகிறோம். அப்போ இந்த அளவு எடுக்கிறதுல இதுதான். இப்போ லாஸ்ட்டாக வர மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து எவ்வளோ அகலம் வேணும் அப்படிங்கிறது தான். நார்மலாக போடுறவங்க ஒரு 2.5 இன்ச்சு போடுவாங்க. அது வந்து நார்மலாக நெக்கும் ஒரு ரவுண்ட் ஷேப்பும் ஷோல்டர் வந்து கரெக்டாக வரும். எந்த அளவுகளாக இருந்தாலும் எந்த பாடி ஷேப்பாக இருந்தாலும் 2.5 இன்ச் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக வைப்போம். ஒருத்தர் வந்து எனக்கு இவ்வளோ ஷோல்டர் வேணும்னு கேட்காதவங்களுக்கு நார்மலாக 2.5 அல்லது 2.75 நம்ம வச்சா போதும். ஒரு சிலர் வந்து தின்னா ஷோல்டர் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு ஒரு 1.75 1.5 அப்படி இருந்தால் போதும்னு கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணும் அப்படிங்கிறத நம்ம ஷோல்டரில் வச்சு அளவெடுத்து, இந்த ஷோல்டர்னா இங்கிருந்து எவ்வளோ அகலம் வேணும் அப்படிங்கிறத நம்ம அளவெடுத்து சொன்னோம்னா எனக்கு ரெடியாக இந்த ஷோல்டர் வேணும்னு கேட்பாங்க. அப்போ ஒரு 1.75, 2, 2.25, 2.5, 3, 3.5 வரைக்குமே கேட்பாங்க. 3.5 வரைக்கும் வரும்போது நெக்கு க்ளோஸ் நெக்காக இருக்கும். பின்னாடி வந்து ரவுண்ட் நெக்கு தான், ஆனால் ஷோல்டர் பெருசாக இருக்கும். 3.25, 3.5 அப்படிங்கும்போது அந்த இதுக்கு தகுந்த மாதிரி இந்த துணியினுடைய அளவு அதிகமாக போயிட்டே இருக்கும். இப்போ 1.75 அப்படிங்கும்போது இது திக் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ 2, 2.25, 2.5, 2.75, 3, 3.5ன்னு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் ஃபுல்லாக கவர் ஆகும். அது வந்து அவங்க போடுற ட்ரெஸ்ஸினுடைய ப்ளவுஸினுடைய மாடல் பொறுத்து. அவங்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து அதே மாதிரி தான் போடுவாங்க. நல்லா க்ளோஸாக போடுறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் அகலமாக வச்சு கொடுத்துட்டோம்னா இங்கே ஸ்கின் பூரா ஒயிட்டாக தெரியும். அப்போ அது வந்து அவங்களுக்கு புதுசாக அது வந்து நெக்கு வந்து எனக்கு பெருசாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ அவங்களுடைய இது என்ன அப்படின்னு இப்போ நெக்கினோட ஷேப்புமே நீங்கள் இப்போ 1.75 வச்சிங்க அப்படின்னா இது வந்து நெக்கு வந்து நல்லா இப்படி அகலமாக தான் வரும். ஷோல்டர் வந்து 1.75 வச்சிங்கன்னா இப்போ இதுவே 2.5 அப்படிங்கும்போது ஓரளவுக்கு நார்மலாக வரும். இதுவே நீங்கள் 3, 3.5 வைக்கும்போது நல்லா யூ ஷேப்பில் இப்படி வரும். இதுதான் வந்து நமக்கு அந்த ஷோல்டர் கொடுக்குற நெக்குனுடைய ஷேப்பு. இதை நம்ம மாற்றி நம்ம you neck வேணும் அப்படின்னாங்கனாவே ஷோல்டர் வந்து நம்ம பெருசாக தான் கொடுத்தாகணும். இந்த மாதிரி ப்ராடாக வேணும் அப்படின்னா ஷோல்டர் வந்து தின்னாதான் வரும். புரியுதுங்களா? இப்போ இதில் வந்து நம்ம அளவு எடுக்கிறதுல ஷோல்டர் அவங்க என்ன கேட்குறாங்கிறத பொறுத்து தான். இப்போ எனக்கு ஷோல்டர் தின்னா வேணும், நெக்கும் வந்து க்ளோஸாக வேணும் அப்படின்னா வைக்க முடியாது. ஷோல்டர் வந்து இப்போ ஒரு 2.5 2.75 வச்சாதான் ஒரு நார்மல் ரவுண்டு கிடைக்கும். அதுவே ஷோல்டர் 3 3.25 வைக்கும் போது தான் க்ளோஸ் ரவுண்டாக வரும். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிட்ட சொல்லி தான். இப்போ ஏன்னா நம்ம ஷோல்டரை வந்து மாற்ற முடியாது. ஷோல்டர் அளவை மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா ஃபிட்டிங்குமே மாறிடும். அப்போ அந்த ஷோல்டருக்குள்ள வர்ற அளவுகளில் நம்ம என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பேசிக்காக நம்ம எடுக்கிற அளவுகள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 11 மெஷர்மெண்ட் வந்து நம்ம ஒரு பாடியில நம்ம எடுக்கிறோம். இதுக்கும் மீறி நம்ம எடுக்கிற அளவு ஒவ்வொன்று 1 2 இருக்கு. எப்படி அப்படின்னா நம்ம கரெக்டான ஃபிட்டிங்ல பிளவுஸ் போட்டிருந்தாங்கன்னா இங்கிருந்து இங்க வர இந்த மிட் பாயிண்ட்ல வர லென்த்து, சரிங்களா? கரெக்டா இங்கிருந்து ஸ்ட்ரைட் பண்ணும்போது மிட் பாயிண்ட் எங்க இருக்கோ அந்த உயரம் வந்து ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து நம்ம எடுக்கலாம். ரெண்டு பஸ்ட்டுக்கும் உள்ள கேப்பு ரெண்டு மிட் பாயிண்ட்டுக்கு உள்ள வர அந்த டிஸ்டன்ஸை வந்து நம்ம எடுக்கலாம். இது வந்து ரொம்ப அக்யூரேட்டா வேணும்னா நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம மிடில் செஸ்ட் வச்சு அதெல்லாம் நம்ம கால்குலேஷன் போட்டுருவோம். சப்போஸ் உங்களுக்கு டைரக்டா பாடியில எடுத்தா பரவாயில்ல அப்படின்னா அது எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆம்ஹோல் வந்து கரெக்டா ஃபிட்டிங் வரல, எனக்கு கை மேலே ஏறல அப்படின்னா அவங்க கையினோட அமைப்பை பார்த்துக்கணும். இந்த ஆம்ஹோல் ரவுண்டு இந்த இது வந்து பைசெப்ஸ்ன்னு சொல்லுவோம். இது ரொம்ப பெருசா இருந்துச்சுனாலும் நம்ம என்னதான் ஆம்ஹோல் ரவுண்டு 15.5 வருது அப்படின்னா இந்த இடம் ஒரு 14.5 வருது. ஏன்னா 2 இன்ச்சாவது வித்தியாசம் இருந்தாதான் நம்ம நார்மலா வைக்கிற ஸ்லீவ் உள்ள போகும். நம்ம அளவு நம்மளே பாத்தீங்கன்னா இங்க நமக்கு 15.5 வருதுன்னா இந்த இடத்துல ஒரு 13.5 அந்த அளவு தான் வரும். ஆனா ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா இங்க எடுக்கிறத விட ஒரு 1 இன்ச்சு மட்டும்தான் கம்மியாகும். அந்த மாதிரி வர்றவங்களுக்கு இந்த பைசெப்னுடைய அளவு, அதாவது உங்களுக்கு நிறைய தைச்சு கொடுத்துட்டேன் ஆனாலும் இவங்களுக்கு இந்த கை மட்டும் மேலேயே ஏற மாட்டேங்குது, ஆம்ஹோல்ல போய் ஃபிட் ஆகல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா மட்டும் இந்த பைசெப்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்க. நீங்க அளவு எடுக்கும் போதே ஒரு கிராஸ் செக் பண்றதுக்காக ஒரு ஆம்ஹோல் அளவு எடுத்துட்டு இந்த பைசெப்ஸ் அளவு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பேருக்கு ஒரு 80-85% பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு 2 இன்ச்சாவது இந்த இடம் கம்மியா வரும். அந்த கை உள்ள போகல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுல தான் இந்த கை இருக்கும். அப்ப இந்த கையும் ஆம்ஹோலும் அவங்களுக்கு வந்து பெருசா இருக்கும். அந்த மாதிரி வர்றவங்களுக்கு இந்த ஒரு அளவு மட்டும் நம்ம எடுக்கணும். அது கை வெட்டும் போது அந்த அளவு வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். அப்போ அந்த பைசெப்ஸ் அப்படிங்கிறது இந்த கை, அதாவது நம்ம கேப்பினோட ஹைட்டுன்னு சொல்லுவோம். அந்த இடத்த வந்து நம்ம சுற்றளவு எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கு, எனக்கு அவங்களுக்கு கை வந்து ஃபிட் ஆக மாட்டேங்குது, எவ்வளோ தைச்சாலுமே கை வந்து இந்த இதோட நின்னுக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது நமக்கு தேவை. மற்றபடி வேற எல்லாருக்குமே ஒரே அளவு தான்.
ஆனால் இந்த எல்போ வைக்கும்போது நிறைய பேருக்கு வர்ற ப்ராப்ளம், இந்த அளவு இந்த அளவு பெருசா இருக்கும், மிடில் வந்து கம்மியா இருக்கும். அப்போ லைட்டா ஒரு சுருக்கம் வரும். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டா லூஸ் கொடுத்து தான் கரெக்ட் பண்ண முடியும். மற்றபடி நம்ம தைக்கிறதுலேயே வந்து அதை வந்து நம்ம கரெக்ஷன் பண்ண முடியாது. அது வந்து நம்ம தச்சு வந்தது இதுக்கப்புறம் லைட்டா வேணா நம்ம பிடிக்கிறது அப்படின்னா பிடிச்சி கொடுத்துக்கலாம். ஷார்ட் ஸ்லீவுக்கு மேக்சிமம் ஷோல்டர் ஃபால் இதெல்லாமே கம்மியாக தான் வரும். எல்போ வைக்கும்போது மட்டும்தான் நிறைய பேருக்கு எல்போ 3/4 எல்லாம் வைக்கும்போது தான் இந்த ஷோல்டர் ப்ராப்ளமே வரும். அப்படி ஷோல்டர் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்னா அளவு எடுக்கிறது நம்ம கரெக்டாக எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் எடுத்திருக்கிற அளவுகள் எல்லாமே மேக்சிமம் நீங்கள் நார்மலாக ஒருத்தங்களை நிற்க வச்சு அளவு எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான். செஸ்ட் ரவுண்டுன்னா நான் சொன்னது தான், அண்டர் ஆர்ம் சுற்றி எடுக்கணும். மிடில் செஸ்ட் அப்படிங்கும்போது பஸ்ட் பாயிண்ட்ல ஹைட்டான பகுதியில் டேப் சுற்றி எடுக்கணும். வெயிஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது பிளவுஸ்னுடைய உயரம் எந்த இடம் வருதோ அந்த இடத்துக்கு தான் நம்ம அளவு எடுக்கணும். நம்ம மேலே அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் உயரம் வச்சிங்க அப்படின்னா ஒன்றா இடுப்பு லூஸ் ஆயிரும். கீழே அளவு எடுத்துட்டு உயரம் கம்மியாக வச்சிங்க அப்படின்னா டைட் ஆயிரும். அதனால கரெக்டாக அவங்க பிளவுஸ்னோட உயரம் எது வரைக்கும் வேணும்னு கேட்குறாங்களோ அந்த இடத்துல தான் நீங்கள் சுற்றளவு எடுக்கணும். அதுக்கப்புறம் லென்த்து, பிளவுஸ்னுடைய லென்த் அப்படிங்கும்போது ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து எவ்வளோ லென்த் வருதோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. கையினுடைய நீளம் அதே மாதிரி தான், ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து எவ்வளோ வருதோ அது எங்க முடியுதோ அந்த இடத்துல சுற்றளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டருக்கு தான் திரும்ப திரும்ப நான் சொல்றது, கரெக்டான ஷோல்டர் அளவா எடுத்துக்கோங்க. கை வந்து நல்லா இப்படி குறுக இப்படி வளைஞ்ச மாதிரி இல்லாம கரெக்டா இப்படி ஸ்ட்ரைட்டா நிக்க வச்சு ஷோல்டர் அளவு எடுத்தீங்கன்னா தான் கரெக்டா வரும். நம்ம எவ்வளவுதான் இது பண்ணாலுமே அந்த சதையா மசில்ஸ் இருக்கிறத விட்டுருங்க, போன் எங்க இருக்குங்கிறத மட்டும் பார்த்துட்டு அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சப்போஸ் அப்படி எடுக்க முடியல அப்படின்னா அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை கரெக்டா ஃபிட்டா கொண்டு வந்து அந்த ஷோல்டர் எந்த இடத்துல இந்த ஆம் கிச்சத்துல இருந்து இப்படியே நம்ம கை கொண்டு போனோம்னா எந்த பாயிண்ட் வருதோ அதுதான் நமக்கு ஷோல்டர். அடுத்தது ஆம்ஹோல் சுற்றளவு, ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு, அதுக்கப்புறம் எவ்வளோ ஷோல்டர் வேணும் அப்படிங்கிறது. இந்த 11 அளவுகள் தான் நம்ம வந்து பாடியில நம்ம எடுக்க போறோம். இப்போ வந்து நான் உங்களுக்கு அளவு எடுக்கிறதுல இப்போ நான் ஃபுல்லா உங்களுக்கு கிளாஸா எடுத்துட்டேன். ஆனா உங்களுக்கு இதுல டவுட் எப்போ வரும் அப்படின்னா நீங்க யாரையாவது நிக்க வச்சு அளவு எடுக்கும் போது தான் உங்களுக்கு வந்து வரும். அது வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே சரி, நமக்கு தேவை ஒருத்தரை நிக்க வச்சு அளவு எடுத்து ப்ராக்டிஸ் பண்றது தான். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம டைரக்டா பாடியில அளவு எடுக்கிறோம் அப்படின்னா அளவு எடுக்கிறதுல நிறைய ப்ராக்டிஸ் வந்து நீங்க பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த அளவு எடுக்கும் போது வர்ற டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகும். சரிங்களா? இப்போ இதுல உங்களுக்கு என்ன ஏதாவது டவுட் இருக்குங்களா? நானா உங்களுக்கு எடுத்துட்டேன் ஃபுல்லா கிளாஸ், இதுல நிறைய உங்களுக்கு டவுட் வந்திருக்கும். உங்களோட டவுட் என்ன அப்படிங்கிறத நீங்க இது பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க.